எல்லாருக்கும் மோஸ்ட் ஃபேவரட்டான veg kola urundai recipe. இந்த ரெசிபியை நம்ம இன்றைக்கி டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபியை டயட் ஃபாலோ பண்ணுற பீப்புள்ஸ் கூட தாராளமாக சாப்பிட்லாம். மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Avd Kitchen. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக இதே மாதிரி கொதிக்கிற தண்ணியில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு 1 கப் அளவு மீல் மேக்கரை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட 100 கிராம் இருக்கும். இது அப்படியே நல்லா டிப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடணும். அப்போ தான் உங்களுக்கு மீல் மேக்கருடைய பச்சை வாசனையெல்லாம் போகும். நல்லா கொதி வந்து 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கம்ப்ளீட்டாக ஆற விட்டுறலாம். கூல் டவுன் ஆகட்டும். இந்த ரெசிபிக்காக மிக்சி ஜாரில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை, நீங்கள் மீல் மேக்கர் அளந்த அதே கப்பில் அரை கப் எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரே ஒரு காரமான க்ரீன் சில்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக 1/4 கப் அளவு தேங்காயும் போட்டு தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடராக இதை அடித்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நான்வெஜ் டேஸ்ட்லேயே இந்த ரெசிபி இருக்கும். இப்போது பவுடர் ரெடி ஆயிடுச்சு. மீல் மேக்கர் கம்ப்ளீட்டாக கூல்டவுன் ஆகிடுச்சு. இதே மாதிரி ஒன் டைம் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஸ்குவீஸ் பண்ணி இந்த மீல் மேக்கரை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அடித்து எடுத்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கும் சரி பார்க்குறதுக்கும் சரி கிட்டத்தட்ட மட்டன் மாதிரியே இருக்கும். இப்போது அரைச்ச அந்த மீல் மேக்கரை பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துட்டு கூடவே 1 கப் அளவு பொடி அரிஞ்ச வெங்காயம், அரை கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லியை ஃபைன் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு, ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துட்டு நல்லா ப்ரெஷர் கொடுத்து இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லாவே பைண்ட் ஆகி உங்களுக்கு கோலா உருண்டைக்கான மாவு ரெடி ஆயிரும். இப்போ இதிலிருந்து மீடியம் சைஸ் பால்ஸாக இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். 1 கப் மீல் மேக்கருக்கு 17 கோலா உருண்டை கிடச்சிருக்கு. இது அப்படியே இட்லி பாத்திரத்தில் சுத்தமான காட்டன் கிளாத்தில் எடுத்து இட்லியை குக் பண்ணுற மாதிரியே மீடியம் ஃப்ளேமில் 10லேருந்து 15 நிமிஷம் இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். 15 நிமிஷத்தில் ரொம்ப சாஃப்டான kola Urundai ரெடி ஆயிடுச்சு. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த ரெசிப்பியை அப்படியே சாஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லை வீட்டில் குட்டீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஃப்ரைஸ் தான் பிடிக்கும் அப்படின்னா இதே மாதிரி பணியாரக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க.
நம்ம ரெடி பண்ண கோலா உருண்டையை இதே மாதிரி ஒவ்வொரு குழியையும் வச்சுட்டு லைட்டாக ரோல் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக ஆயில் ஸ்ப்ரெட் ஆகும். அதே சமயத்தில் கொஞ்சம் எண்ணெயில் கிட்டத்தட்ட ஃப்ரை பண்ண மாதிரியே நமக்கு கோலா உருண்டையும் ரெடி ஆயிரும். எல்லா பக்கமும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டு ஒரே மாதிரி சிவந்து வந்த உடனே கோலா உருண்டையை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே பர்ஃபெக்டாக கிட்டத்தட்ட ஃப்ரை பண்ண மாதிரியே டீப் ஃப்ரை பண்ணாத veg kola Urundai recipe ready. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.